I've been waiting.
ما أنت سوى درب حبي في الهوى.
ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கக்கூடிய இடம் நீங்கள் எல்லாரும் தமிழில் பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்க எங்கண்டு. இலங்கையில் காத்தான்குடியில் Masjidhul Aqsa, இதைத்தான் நான் பார்க்க வந்திருக்கிறேன். அதாவது முழு உலகத்திலையும் முதலாவதாக கட்டப்பட்ட, அதாவது மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய தோற்றத்தில் முழு உலகத்திலையும் எனக்கு தெரிஞ்சதுக்கு இலங்கையில் காத்தான்குடியில் தான் Masjidhul Aqsa தோற்றத்தில் வடிவத்தில் இந்த பள்ளிவாயல் அமைக்கப்பட்டிருக்குது. இது வந்து நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் Sri Lanka வை சேர்ந்த நிறைய பேர் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு போய்த்திருப்பீங்க. அதே போல் நிறைய பேர் பார்க்காமலும் இருப்பீங்க. நானும் இன்றைக்கு தான் இந்த பள்ளிக்கு வந்திருக்கிறேன். இருந்தாலும் பார்த்தவங்களாக இருந்தாலும் இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் ஒன்று தாங்க. அதே போல் பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் உண்டு தாங்க. இந்த Masjidhul Aqsa தோற்றம், அதாவது ஜெருசலம் ஜெருசலத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய தோற்றத்திலே கலர்லே எல்லாத்திலேயும் ஒத்தாக இந்த பள்ளிவாயல் இலங்கை Masjidhul Aqsa அமைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து காத்தான்குடியில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதோட ஃப்ரெண்ட்ஸ், மிக முக்கியமாக நாங்கள் எல்லாத்தையும் பார்ப்போம். தயவு செஞ்சு யாரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நாங்கள் பள்ளியுள்ளுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய அனைத்தையும் பார்ப்போம். அதோட Masjidhul Aqsa இந்த பள்ளி வாயிலுக்கு பக்கத்திலேயே இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய ரூம்கள் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். மிக முக்கியமாக ஒவ்வொருவரும் பார்த்து சப்போர்ட்டு தாங்க. இந்தாக்கி ரூம்ஸ் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய ரூம் ரூம்களை பாருங்கள். அங்கே ரூமும் கூட எங்களுக்கு புக் பண்ணி அங்கே தங்கக்கூடிய வசதிகளும் இருக்குது.
அதோட ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னு சொன்னால், இப்போ நான் வந்திருக்கிறேன் மகரிபுடைய நேரத்தில், மழையாகவும் இருக்குது. வாங்க இப்போ நாங்கள் அப்படியே பள்ளியில் போவோம். இது பள்ளியுடைய முன் வாயல், மெயின் டோர். அது கதவு கதவுகளை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது எல்லாமே அனைத்துமே கதவுகளாக இருந்தாலும் சரி, சுவர்களில் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய டிசைன்கள், அதோட கண்ணாடிகளில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய டிசைன்கள் அனைத்துமே மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு ஒத்த சேம் டிசைன், எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அமைச்சிருக்கிறாங்க. இந்த தூண்களாக இருக்கலாம், அனைத்தையுமே எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அமைச்சிருக்கிறாங்க. இப்போ மகரிபுடைய தொழுகை நேரம் நடந்து கொண்டிருக்கிறது. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி இதையும் எடுத்திருக்கிறேன், பாருங்கள். அதோட ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இந்த பள்ளியில் ஒரு குர்ஆன் மத்ரஸா ஒன்றும் நடந்து கொண்டிருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும், பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த பள்ளியுடைய எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த பள்ளி வந்து மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் சேமாக அமைக்கப்பட்டிருக்குது. ஆனால் இரண்டே இரண்டு வித்தியாசம்தான் இந்த பள்ளியில் இருக்குது நான் அறிஞ்ச வகையில். அதோட இந்த பள்ளியை முழுமையாக கட்டுவதற்காக வேண்டி பாடுபட்ட ஹிஸ்புல்லா சேர் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால், எதை எடுத்துக்கொண்டாலும் சரி அனைத்தும் Masjidhul Aqsa அதுக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அமைக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து இரண்டு வித்தியாசம்தான் இருக்குது. ஒன்று வந்து என்னன்னு சொன்னால், மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு நாங்கள் போயிட்டோம்டா, அதாவது நீங்கள் போ போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எந்த ஒரு ஃப்ளோரும் அதாவது எந்த ஒரு தட்டுகளும் இல்லாமல் ஒரே கட்டிடமாக அமைக்கப்பட்டிருக்குது. உள்ளுக்கு போய்த்து பார்த்தேன்னு சொன்னால் எந்த ஒரு மேலே தட்டுகளும் இல்லாமல் ஒரே தட்டாக அமைக்கப்பட்டிருக்குது. இது வந்து மூணு தட்டுகளாக அமைக்கப்பட்டிருக்குது. இது ஒரு மாற்றம். அதோட மஸ்ஜிதுல் அக்ஸால ஒவ்வொரு பக்கத்திலையும் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சுவர், அதாவது ஜெருசலத்தில் அமைக்கப்பட்டிருக்க ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய Masjidhul Aqsa அதில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்க சுவரிலையும் ஏழு அல்லது எட்டு ஜன்னல்கள் இருக்கும். இதில் வந்து அப்படி அல்ல.
இதில் வந்து இந்த ஒவ்வொரு பக்க சுவரிலையும் வந்து நாலு ஜன்னல்களை கொண்டு தான் இதில் அமைச்சிருக்கிறாங்க. இதுதான் இரண்டாவது வித்தியாசம். அதோட ஃப்ரெண்ட்ஸ், இந்த சரியான ஜனமாக இருக்குது இப்போ இந்த நேரத்தில். பொதுவாக ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்குது. நிறைய மக்கள், அதாவது இலங்கையை சேர்ந்த நிறைய மக்கள் வந்து பார்த்து பேத்து கொண்டு தான் இருக்கிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நாங்கள் இரண்டாவது தட்டுக்கு மூணாவது தட்டுக்கு அப்படியே போயிட்டு பார்ப்போம். இது ரெண்டாவது தட்டுக்கு ஏறும்போது பக்கத்தில் அமைக்கப்பட்டு, அதாவது க க கதவுக்கு மேலால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடியது தான் இது விளங்குது. படியிலிருந்து பார்க்கும்போது மிகவும் உயரமாகத்தான் இந்த கட்டிடம் அமைக்கப்பட்டிருக்குது இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை.
உமன்ஸ் டாய்லெட் ஏரியா பாருங்க
மாஷா அல்லாண்டு பார்க்கக்கூடியவங்க எல்லாருக்கும் விளங்கும். எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வடிவத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இலங்கை மஸ்ஜிதுல் அக்ஸா. அதோட நான் இந்த தட்டில் இருந்து மூணாம் தட்டுக்கு இது பார்த்துட்டு இரண்டாவது தட்டுக்கு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். மூணாம் தட்டுக்கு போவோம். இது ரெண்டாம் தட்டு படி, அதாவது மூணாம் தட்டுக்கு ஏறும்போது விளங்கக்கூடிய இடங்கள் தான். மூணாம் தட்டில் இருந்து பார்க்கும்போது என்ன வியூ அழகுன்னு சொன்னோம்.
ஃப்ரெண்ட்ஸ். வந்து இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை தட்டுகளாக கட்டியிருக்கிறாங்க.
அதாவது இதில் இருக்கக்கூடிய
அதாவது Sri Lanka வில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை வந்து மூணு தட்டுகளாக அமைச்சு கட்டியிருக்கிறாங்க.
அதாவது வடிவமைப்புகள் பார்க்குறதுக்கே கண்ணை குளிர வைக்கக்கூடியதாக இருக்குது.
உண்மையான மஸ்ஜிதுல் அக்ஸா.
மிகவும் அழகாக அமைச்சிருக்கிறாங்க, கட்டியிருக்கிறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒவ்வொரு பக்க சுவரிலையும் வந்து நாலு ஜன்னல்களை கொண்டு அமைச்சிருக்கிறது தான் இன் ரெண்டாவது வித்தியாசம்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெண்டாம் தட்டில் இருக்கிறேன். ரெண்டாம் தட்டிலிருந்து பார்க்கும்போது இந்த பல்புடைய அழகை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குதுன்னு. என்னென்னா இந்த பல்பை சுமக்கக்கூடிய சங்கிலியும் வந்து கடுமையான பாரத்தை சுமக்கக்கூடிய சங்கிலியாகத்தான் போட்டிருக்கிறாங்க. இரண்டாம் தட்டிலிருந்து பார்க்கும்போது விளங்கக்கூடிய வியூஸை பாருங்கள். மாஷா அல்லாண்டு மிகவும் அழகான தோற்றமாக இருக்குது. அதாவது எல்லாருக்கும் மஸ்ஜிதுல் அக்ஸா, ஜெருசலத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்காது, மிகவும் அரிது. அதை கவனத்தில் செலுத்தித்தான் ஹிஸ்புல்லா சார் அவங்க இந்த இதை அமைச்சிருக்கிறாங்க. அவங்க ஒரு வீடியோவில் சொல்லும்போது நான் பார்த்திருக்கிறேன். அவங்களுடைய மெயின் டார்கெட்டே மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு போன உடனே மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு பெய்த்து, அதாவது பார்த்து கொள்ள இயலாத நிறைய மக்கள் இருப்பாங்க. அவங்களும் வந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவை, அதாவது மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு போன மாதிரி ஃபீலிங் தரக்கூடிய ஒரு பள்ளி வாயிலை அமைக்கணும் என்ற நோக்கத்தினால இந்த பள்ளி வாயிலை அமைச்சிருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், மஸ்ஜிதுல் அக்ஸா ஜெருசலத்தில் அமைச்சிருக்க அமைஞ்சிருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாக்கும் இதுக்கும் ரெண்டே ரெண்டு வித்தியாசங்கள் தான், ரெண்டு இரண்டு ரெண்டு இரண்டே ரெண்டு வித்தியாசம் மாத்திரம்தான் எங்களுக்கு அறிஞ்ச வகையில், அதாவது நான் அறிஞ்ச வகையில் இருக்குது. அதோட இன்னும் ஒரு பெரிய ஒரு வித்தியாசம்னு சொன்னால், இந்த பள்ளியிலையும் அங்கேயும் தொழக்கூடிய, அதாவது அங்கேயும் நாங்கள் அங்கே ஒரு எத்திகாஃபோ அல்லது நாங்கள் அங்கே வணக்கம் செலுத்தினாலோ அதற்கு கிடைக்கக்கூடிய கூலிகள் வேறு, இங்கே நாங்கள் செய்யக்கூடிய அமல்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலிகள் வேறு. இது மூணாந்தட்டிலிருந்து பார்க்கும்போது விளங்கக்கூடிய வியூ தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி இருக்குது. பாருங்கள் எப்படி அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். அதோட இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய மெயின் பொட் அதாவது இதே குப்பா தான். கண்ணை கவரக்கூடிய மிகவும் அழகாக மாஷா அல்லாண்டு இது வந்து பெயிண்ட் இல்லை வச்சு கட்டியிருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் நினைப்பீங்க இது வந்து ரப்பர் பெயிண்டாக இருக்கலாம் அல்லது ஏதோ ஒரு பெயிண்டாக இருக்கலாம் அப்படின்ட்டு. இதை வந்து டிசைனை கொடுத்து அடிச்செடுத்து கட்டியிருக்கிறாங்க. நான் வந்து எங்கே தான் இருந்து எடுத்து பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஹிஸ்புல்லா சார் வந்து ஒரு வீடியோ, அதாவது ஒரு வீடியோவுக்கு பேட்டி கொடுக்கும்போது இந்த பள்ளியை பற்றி செல்லும்போது அதில் இருந்து பல தகவல்களை நான் பெற்றுக்கொண்டேன். அதனால் நான் வந்து இதை பிறர்கிட்ட கேட்க பார்க்கல. நான் இதை பற்றி, இந்த குபாக்களை பற்றி, இந்த பள்ளியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய டிசைன்களோட விதங்களை பற்றியெல்லாம் நான் கேட்க பார்க்கல. அனைத்து விதமான தகவல்களையும் பொதுவாக அந்த வீடியோவிலிருந்து நான் பெற்றுக்கொண்டேன். எனக்கு அதனுடைய லிங்க் தான் கிடைக்கல. கிடைச்சா இன்ஷா அல்லாஹ் நான் யாராவது கொமெண்ட்ஸில் கேட்கும்போதோ அவங்களுக்கு நான் அந்த வீடியோ லிங்கை நான் அனுப்புகிறேன். இது மூணாம் தட்டிலிருந்து பார்க்கும்போது விளங்கக்கூடிய வியூ தான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். பொதுவாக இந்த பள்ளியில் பார்க்க வேண்டிய அனைத்து விதமான இடங்களையும், அதாவது எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்திருக்கிறோம். கட்டாயமாக உங்களுடைய ஆதரவை நான் எதிர்பார்க்குறேன். கட்டாயமாக இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தவங்க பிறரும் பார்க்குறதுக்காக வேண்டி நீங்கள் ஷேர் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவை தாங்க. இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் ஒன்று தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.